இன்றைக்கி ஒரு சூப்பரான அவியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம தயிர் சேர்க்க போகிறதில்ல. தயிர் சேர்த்து நம்ம அவியல் எப்படி செய்யலான்ற ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே லாங் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். விருப்பம் இருந்தால் போய் பார்த்துக்கலாம். இது தயிர் சேர்க்காதவங்க, தயிர் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மெத்தடில் நல்லா செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு சேனக்கிழங்கு நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது சேனக்கிழங்கு மட்டும் தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு மாதிரி சாப்பிடும்போது நாக்கெல்லாம் கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக தனியாக முதல்ல எடுத்து வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த காயோடு சேர்த்துப்போம். இப்போ அதே கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்துட்டு கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இருந்தால் முருங்கைக்காய் கூட சேர்த்துக்கலாம். வெள்ளரிக்காய், அந்த மாதிரி எந்த காய் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அதை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு மஞ்சத்தூள், உப்பு இதை ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஒரு தேங்காய் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கும் போது அந்த தயிர் சேர்க்காத இது தெரியாது, கொஞ்சம் நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம தனியாக வேக வச்சு வச்சுருந்த சேனக்கிழங்கையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த தேங்காயும் அதோடு சேர்த்துக்க போகிறோம். தேங்காயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம அந்த தேங்காயோட பச்சை வாசனை போகணும். அந்த பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அந்த பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் காயெல்லாம் நல்லா வெந்துக்கணும். உங்களுக்கு குழைவாக சாப்பிட அவியல் பிடிக்கும்னா அந்தளவுக்கு நல்லா குழைவாக வேக வச்சு வச்சுக்கோங்க. நான் வந்து ஓரளவு நல்லா வெந்ததுக்கப்புறமே தேங்காய் சேர்த்து இறக்கிடுவேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை பிச்சு போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெய் பச்சை வாசனையோடு இருக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவியலோட மணம் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா தயிர் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். கடைசியாக நம்ம எப்பயும் தாளிப்பு கொடுப்போம்ல, அது போல் கடுகு, உளுந்து, சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நம்ம அவியலை சேர்த்து ஒரு கலரு கலரி விட்டுடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.